காசு எப்படி சேவ் பண்ணலான்னு டிப்ஸை பார்க்கலாமா? நிறையா டிப்ஸ் இருக்குது. வீட்டில் இருக்கிற பெண்களும் நம்ம பணம் சேமிக்கலாம். ஒரு ரூபா வச்சு 1,00,000 ரூபாய் வரைக்கும் எப்படி நம்ம சேமிக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீட்டில் இருக்கும் பெண்களோ குழந்தைகளோ எல்லாருமே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். ஈஸியாக நம்ம பணம் சேமிக்கலாம். இப்படி சேமித்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நாம் வீட்டுக்கு ஒரு பொருளாகவோ இல்லை கோல்டாகவோ நம்ம வாங்கிக்கலாம். இந்த சேவிங் டிப்ஸ் என்னென்னா, அது ஒரு 3 டைப்பில் பிரிச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணினீங்கன்னா நீங்கள் தான் வின்னு. மொதல் டிப்ஸ், டெய்லியும் சேவ் பண்ணலாம். வீக்லி மெத்தடில் சேவ் பண்ணலாம். மந்த்லி மெத்தட்லேயும் சேவ் பண்ணலாம். இப்படி மூணும் ஃபாலோ பண்ணினீங்கன்னா நாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு பல்க் அமௌண்ட்டை சேவ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு டெய்லி சேவிங்ஸ். ஒரு நாளைக்கு ஒரு ரூபான்னு கணக்கு வச்சா கூட 365 நாளைக்கு 365 ரூபாய் சேவ் பண்ணலாம். இல்லையா, ஒரு நாளைக்கு 10 ரூபான்னு கணக்கு வச்சா கூட 365 இன்ட்டு 10 3650 ரூபா. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 20 ரூபான்னு வச்சா கூட 7300 ரூபா. Second weekly saving. Weekly நம்ம ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ ஒரு உண்டியிலையோ இல்லை தனியாகவும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது மந்த்லி சேவிங்ஸ். ஒரு 12 மாதம், ஒரு மாதத்துக்கு 1000 ரூபாய் 2000 ரூபான்னு எடுத்து வச்சுக்கிட்டா எவ்வளோ ஆகுதுன்னு பாருங்கள்.
தனியாகவும் எடுத்து போட்டோம்னா 24,000 ரூபாய் வருது.
இந்த மாதிரி நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எடுத்து உண்டியலில் போட்டு வச்சோம்னா நமக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் 50,000மாகவும் இருக்கலாம், 1 லட்சமாகவும் இருக்கலாம், 2 லட்சமாகவும் இருக்கலாம். நம்ம இதை டெய்லியும் வீக்லியும் மந்த்லியும் ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணணும். இதை ஒரு உண்டியில் கூட நம்ம சேர்த்து வைக்கலாம். எப்படின்னா, நம்ம கிராசரி வாங்கும் போது பேலன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களோட ஷர்ட்டில் இருந்து காசு எடுப்போம். வேறு வெளியே எங்கேயாவது போகும்போது பஸ்ஸுக்கு போட்டு மீதி பேலன்ஸ் வச்சுருப்போம். அந்த மாதிரி நம்ம இருக்கும் சின்ன சின்ன காசை இந்த மாதிரி ஒரு சேவிங்ஸில் போட்டால் நாம் ஈஸியாக சம்பாதிக்கலாம்.